யாழ் மாவட்டத்தில் தற்போது பெய்து வரும் பருவமழைக்கு பின்னர் டெங்கு நோயின் தாக்கம் சடுதியாக அதிகரித்து செல்வதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. யாழ் மாவட்டத்தில் இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் ஆயிரத்தி இருநூற்றி இருபது பேர் டெங்கு நோயுடன் இனங்காணப்பட்டிருக்கின்றார்கள். இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் டெங்கு நோயினால் யாழ் மாவட்டத்தில் எந்த ஒரு இறப்பும் பதிவு செய்யப்படவில்லை. இந்த வருடத்தின் செப்டம்பர் மாதத்தில் எழுபத்தி மூன்று நோயாளர்களும், அக்டோபர் மாதத்தில் நூற்றி இருபத்தி ஏழு நோயாளர்களும், நவம்பர் மாதத்தின் இன்று வரையான காலப்பகுதியில் நூற்றி முப்பது நோயாளர்கள் டெங்கு நோயுடன் யாழ் மாவட்டத்திலே இனங்காணப்பட்டிருக்கின்றார்கள். கடந்த வருடத்தின் இதே காலப்பகுதியுடன் ஒப்பிட்டு பார்க்கின்ற போது இந்த வருடத்தில் இந்த காலப்பகுதியில் இரண்டு மடங்கான நோயாளர்கள் டெங்கு நோயுடன் யாழ் மாவட்டத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். யாழ் மாவட்டத்தில் பல்வேறு பிரதேசங்களில் மேற்கொள்ளப்பட்ட பூச்சியியல் ஆய்வுகளை முடிவுகள் பெரும்பாலான பகுதிகளிலே நுளம்பு குடம்பிகள் நிறை உடலிகளின் செறிவு அதிகரித்து செல்வதை சுட்டிக்காட்டி நிற்கின்றன. எனவே இந்த சூழ்நிலையிலே யாழ்ப்பாண மாவட்டத்திலே உடனடியாக டெங்கு கட்டுப்பாட்டு நடவடிக்கைகளை நாங்கள் தீவிரப்படுத்த வேண்டிய ஒரு தேவை ஏற்பட்டிருக்கின்றது. இந்த பணியிலே எங்களுக்கு பொதுமக்களின் ஒத்துழைப்பும் பங்களிப்பும் அவசியமாக தேவைப்படுகின்றது. பொதுமக்கள் வீடுகளிலும் தங்கள் வேலைத்தலங்களில், பாடசாலைகளில், உயர்கல்வி நிறுவனங்களில், பொது இடங்களில் டெங்கு நுளம்புகள் உற்பத்தியாகக்கூடிய இடங்களை அழிக்க வேண்டும். தங்களுடைய வீட்டு சுற்றாடலிலே காணப்படுகின்ற நுளம்புகள் குடம்பிகள் உற்பத்தியாகக்கூடிய கொள்கலன்களை சேகரித்து அவற்றை உள்ளூராட்சி மன்றங்களின் கழிவகற்றல் வாகனங்களில் ஒப்படைக்க வேண்டும். உள்ளூராட்சி மன்றங்கள் இந்த கழிவகற்றல் தங்களுடைய முகாமைத்துவத்திலே இந்த கொள்கலன்களை அகற்றுவதற்கு அல்லது சேகரிப்பதற்காக இந்த காலப்பகுதியில் ஒரு விசேட வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்துமாறு நாங்கள் கேட்டிருக்கின்றோம். பொதுமக்கள் தங்களுடைய வீடுகளிலே நாங்கள் அவதானித்தது எங்களுடைய பூச்சியல் ஆய்வுகளிலே பெரும்பாலான இடங்களிலே இந்த தண்ணீரை நாங்கள் சேகரித்து வைக்கின்ற சீமெந்து தொட்டிகள் அல்லது பிளாஸ்டிக் வாளிகளிலே கூடுதலான நுளம்பு குடம்பிகள், நுளம்புகள் முட்டையிட்டு குடம்பிகள் இருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. எனவே பொதுமக்கள் இப்படிப்பட்ட அந்த தண்ணீர் சேகரித்து வைக்கின்ற சீமெந்து தொட்டிகள், பிளாஸ்டிக் வாளிகளிலே அடிக்கடி தண்ணீரை மாற்றிக்கொள்ள வேண்டும். வாரத்திற்கு இரண்டு முறையேனும் அவற்றின் உட்புறச் சுவர்களை நன்றாக உறைஞ்சி கழுவ வேண்டும். இயலுமானால் உண்மையிலே அந்த தண்ணீர் சேகரித்து வைக்கின்ற பாத்திரங்களை அல்லது கொள்கலன்களை நுளம்புகள் முட்டையிடாதவாறு நாங்கள் மூடி வைத்துக் கொள்ள வேண்டும். உங்கள் வீடுகளை, உங்கள் வீட்டு சுற்றாடலை வாரத்திற்கு ஒரு முறை, ஒரு வார விடுமுறை நாளிலே, ஒரு ஞாயிற்றுக்கிழமையிலே உங்கள் வீட்டு சுற்றாடலே ஒரு முறை சுற்றி பார்த்து அதற்காக ஒரு மணித்தியாலத்தை நீங்கள் ஒதுக்கி இப்படியாக நுளம்புகள் உற்பத்தியாகக்கூடிய இடங்கள் இருந்தால் அவற்றை அழிக்க வேண்டும். இந்த காலப்பகுதியிலே, இந்த மழைக்கால பகுதியிலே காய்ச்சல் ஏற்பட்டால் தற்போது மூன்று வகையான காய்ச்சல் பெரும்பாலும் இங்கே பரவல் யாழ்ப்பாண மாவட்டத்தில் இருக்கின்றது. ஒன்று வைரஸ் காய்ச்சல், இரண்டாவது டெங்கு காய்ச்சல், மூன்றாவது சிக்குன்குனியா காய்ச்சல். டெங்கு காய்ச்சலினாலே உயிரிழப்புகளும் ஏற்படலாம். இரண்டாவதாக தற்போது பரவி கொண்டிருக்கின்ற இந்த சிக்குன்குனியா காய்ச்சல், இந்த இரண்டும் டெங்கு, சிக்குன்குனியா, இந்த இரண்டு காய்ச்சலும் ஒரே வகையான நுளம்புகளினாலே தான் பரவுகின்றது. சிக்குன்குனியா காய்ச்சலினாலே பெரிதாக உயிரிழப்புகள் எதுவும் ஏற்படுவதில்லை. ஆனால் அந்த ஒரு மூன்று நான்கு நாட்களுக்கு கடுமையான காய்ச்சல் இருக்கும். ஆனால் அதுக்கு பின்னர் இருக்கின்ற அந்த மூட்டு வலி பல வாரங்களுக்கு அல்ல பல மாதங்களுக்கு நீடித்து அவர்களுக்கு மிகவும் அந்த ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தும். எனவே இந்த டெங்கு நோய், சிக்கன்குனியா இந்த இரண்டையும் அழிப்பதற்கு அல்ல கட்டுப்படுத்துவதற்கு எங்களுக்கு ஒரே வகையான நுளம்பு. எனவே இந்த நுளம்புகள் உற்பத்தியாகின்ற இடங்களை ஒழித்து பொதுமக்கள் எங்களுக்கு ஒத்துழைப்பை வழங்க வேண்டும். இந்த காலப்பகுதியிலே காய்ச்சல் ஏற்பட்டால், நான் குறிப்பிட்டது போல மூன்று வகையான காய்ச்சல் தற்போது இருக்கின்றது. வைரஸ் காய்ச்சல், டெங்கு காய்ச்சல், சிக்கன்குனியா. இந்த சூழ்நிலையிலே பொதுமக்கள் என்ன செய்ய வேண்டும்? முதலாவதாக அவர்கள் பூரண ஓய்விலே இருக்க வேண்டும். அது டெங்கு காய்ச்சலாக இருந்தாலும் சரி, சிக்கன்குனியாவாக இருந்தாலும் சரி, முதலாவதாக அவர்கள் பூரண ஓய்விலே இருக்கணும். பாடசாலைக்கு செல்லும் பிள்ளைகள் என்றால் பாடசாலைகளை செல்வதை தவிர்க்க வேண்டும். வேலைக்கு செல்பவர்கள் வேலைக்கு செல்லாத தவிர்த்து தங்கள் வீட்டிலே பூரணமான ஓய்விலே இருக்க வேண்டும். இரண்டாவதாக அவர்களுக்கு காய்ச்சல் இருக்கின்ற வேளைகளிலே பாராசிட்டமால் வில்லைகளை உட்கொள்ளலாம். அடுத்ததாக இரண்டு நாட்களுக்கு மேல் இந்த காய்ச்சல் நீடித்தால் கட்டாயமாக தகுந்த மருத்துவ ஆலோசனையை பெற்றுக்கொள்ள வேண்டும். தேவைப்பட்டால் குருதி பரிசோதனை, பெரும்பாலும் இந்த டெங்கு காய்ச்சலை நாங்கள் உறுதிப்படுத்துவதற்கு கட்டாயமாக குருதி பரிசோதனை செய்ய வேண்டும். எனவே குருதி பரிசோதனைகளை செய்து கொள்ள வேண்டும். எனவே தயவு செய்து இந்த காலப்பகுதியிலே உங்களுக்கு காய்ச்சல் ஏற்பட்டால் உடனடியாக சென்று தகுந்த மருத்துவ ஆலோசனையை பெற்றுக்கொள்ளுமாறு நாங்கள் வினயமாக கேட்டுக்கொள்கிறோம்.